இறந்த எம்முடைய உறவுகள் வெளிநாட்டில் வாழ்கின்றார்கள். இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். வணக்கம் என் உறவுகளே, உங்கள் லொசி. இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் முக்கியமான நாளை கொண்டாடுகின்றோம், அதாவது உயிர்த்த பெருநாள். இந்த நாளில் ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு பங்கிலே உண்மையான ஒரு கதை உண்டு, உண்மையான கதை. ஒரு பங்கிலே ஒரு தாயானவள் ஆஹ் உயிர்த்த ஞாயிறு பூச முடிய திருப்பலி முடிந்த பின்பு குருவானவரை ஆஹ் வாழ்த்து சொல்வதற்காக சென்றிருந்தார். அங்கே குருவானவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு அழத் தொடங்கிட்டார் அந்த தாய். தாய் சொன்ன வார்த்தை, ஃபாதர், மாதா இன்று சந்தோஷமாக இருப்பாள், ஏனென்றால் மாதாவுடைய மகன் இயேசு இறந்து உயிர்த்தெழுந்து விட்டார். ஃபாதர், உங்களுக்கு தெரியும், என்னுடைய மகன் மூன்று மாசத்துக்கு முன்பு இறந்து போயிட்டார். இறந்து போன என்னுடைய மகனை பார்க்க ஆசையா இருக்கு. ஐயோ, என்னால முடியல அவனுடைய இறப்பை தாங்குவதற்கு, அவனை இனி பார்ப்பேனா என்று ஏங்கி ஏங்கி அழத் தொடங்கிட்டார். பின்பு குருவானவர் அந்த தாயை கூப்பிட்டு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி, நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி அனுப்பி வைத்தார். இந்த உண்மையான கதையோடு இந்த உண்மையான கதையோடு நான் வலப்பக்க கள்ளன் இயேசு, அதாவது இயேசு சிலுவையில் அறைந்த போது அவருக்கு வலப்பக்கமாக அறைந்த கள்ளனை, அந்த அவருடைய நடந்த அந்த மனமாற்றத்தை இந்த கதையோட ஒப்பிட்டேன். அதாவது இயேசு சிலுவையில தொங்கி, அதாவது இறப்பதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பு, உயிர்த்தெழுவதற்கு மூன்று நாளுக்கு முன்பு சொன்ன வார்த்தை அந்த கள்ளனுக்கு, அந்த வலப்பக்க கள்வனுக்கு சொன்ன வார்த்தை, நீ இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். இந்த வார்த்தை ஒரு மிகவும் மிகவும் ஆழமானது கிறிஸ்தவர்களுக்கு. இங்க என்னத்தை சொல்றாருண்டா, இறந்தவர்கள், இயேசு சொன்ன வார்த்தை, இறந்தவர்கள் விண்ணகத்தில் வாழ்வார்கள், இறந்தவர்கள் விண்ணகத்தில் வாழ்வார்கள். ஆக எம்முடைய இறந்த உறவுகள் விண்ணகத்தில் வாழ்கின்றார்கள். நாமும் ஒரு நாள் இறக்கத்தான் போகின்றோம், அந்த விண்ணகத்துக்கு செல்ல செல்லத்தான் போகின்றோம். ஆக இறந்தவர்கள் ஒரு வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் போல, வெளிநாட்டிலே, அதாவது என்னுடைய வீட்டிலே நம்முடைய உறவுகள் வெளிநாட்டில் வாழ்வார்கள். இந்த வெளிநாட்டில் வாழ்பவர்கள் எமக்கும் பல நாட்கள் வித்தியாசம் இருக்கும் பார்ப்பதற்கு. அதே போலதான் என்னுடைய உறவுகள் வெளிநாட்டில் இறந்த உறவுகள் வெளிநாட்டில் வாழ்கின்றார். நாமும் இறக்கத்தான் போகின்றோம். அந்த இறந்த பின்பு அவர்களை சந்திக்கத்தான் போகின்றோம். எம் ஆண்டவர் இயேசு கூறின வார்த்தை, இன்று நீ என் வான் என்னோடு வான் வீட்டில் இருப்பாய், வலப்பக்க கள்வனுக்கு கூறியது. இது உண்மையான வார்த்தை. இது உண்மையான வார்த்தை என்பதால் நாம் விசுவசிப்பதற்கு எந்த தயக்கமும் இல்லை. அதாவது நாமும் விண்ணகத்தில் வாழ்வோம்.
ஆக இந்த விண்ணகத்திற்கு, அதாவது வெளிநாடு என்ற இந்த விண்ணகத்துக்கு செல்வதற்கு பல பல அணுகுமுறைகள் இருக்குது, பல ப்ராசஸ் இருக்கிறது. அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போவதற்கு ஒரு ஏஜென்ட்டை பிடிப்போம், காசு சேகரிப்போம், ஆஹ் அங்கெங்கெல்லாம் ஓடுவோம், அப்படி நிறைய நிறைய செய்வோம். அதே போல நாமும் புண்ணியம் என்ற பணத்தை சேகரிக்க வேண்டும். புண்ணியம் என்ற பணத்தை, ஆன்மீகம் என்ற பணத்தை சேகரிக்க வேண்டும், கடவுளுக்கான வாழ்க்கை என்ற பணத்தை சேகரிக்க வேண்டும். ஏஜென்ட், அதாவது திருப்பலிகள், இந்த பாஸ்போர்ட் ஆபீஸுக்கு போற மாதிரி திருப்பலிகளுக்கு சென்று அங்கு புண்ணியங்களை சேகரிப்பதன் மூலமாகத்தான் மட்டுமே நாம் விண்ணகத்துக்கு செல்ல முடியும். ஏனெனில் இங்கு இடப்பக்க கல்வனை ஒப்பிடுத்து சொல்கின்றேன். இடப்பக்க கல்வனுக்கு எதுவுமே கடவுள் சொல்ல, இயேசுனார் சொல்லவில்லை. வலப்பக்க கல்வனுக்கு மட்டுமே சொல்லப்பட்டது. ஏனெனில் அவன் மனமாற்றப்பட் மனமாறினான், கிறிஸ்துவை நம்பினான், கடவுள் அவனை வான்வீட்டில் சேர்த்து கொண்டான். ஆக மனமாற்றம், புண்ணியம், ஆண்டவரே என் வாழ்வு என்று வாழ்பவனுக்கு மட்டும்தான் அந்த விண்ணகம். என்னுடைய உறவு இறந்து போயிட்டார்கள் என்றால் அவர்களுக்காக திருச்சபை சொல்கிறது மன்றாட சொல்லி. இவ்வாறு மன்றாடுவதன் மூலம் அவர்கள் பாவங்கள், மன்றாடுவதன் புண்ணியங்கள் அவர்களின் பேரால் செய்வதன் மூலம் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் முத்தரிக்க ஸ்தலத்தில் வேதனைக்கப்பட்டால் அவர்கள் விண்ணகம் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். இவ்வாறு விண்ணகம் சேர்த்துக்கொள்ள சேர்த்துக் கொள்ளப்பட்ட பின்பு நாமும் புண்ணியங்கள், தான தர்மங்கள், ஆன்மீகம் என்பவற்றில் ஆழ வேரூன்றும் போது நாமும் இறக்கும் போது எம் ஆண்ட எம்முடைய உறவுகளை, எம் ஆண்டவரை மற்றும் எம் உறவுகளை, இறந்த எம் உறவுகளை நேருக்கு நேர சந்திக்கலாம். இது ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அதாவது இன்று நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய், இறந்தால் விண்ணகத்தில் வாழ்வோம். வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் எம்முடைய உறவு. ஆக உறவுகளை இழந்தவர்களே, எவ்வளவு வார்த்தை சொன்னாலும் உங்களுடைய உறவுகளுடைய இழப்புகளை தாங்குவது கஷ்டம். ஆனாலும் கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தை, இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய், இந்த வார்த்தைக்கு அமைய என்னுடைய இறந்த உறவுகள் இறந்த உறவுகள் விண்ணகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக கவலைப்படாதீர்கள், நாமும் ஒரு நாள் இறக்கத்தான் போகின்றோம். அவர்களை முக தரிசனமாக பார்க்கத்தான் போகின்றோம். ஆமென்.